எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய ஜோதிலிங்கத் தலங்களில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் புனே நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பீமாசங்கர் திருக்கோயில். இத்திருக்கோயில் புனே மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் டாங்கினி என்ற இடத்தில் உள்ள ஒரு குன்றின் மீது அமையப்பெற்றுள்ள ஒரு சிவன் கோவில் ஆகும். இத்திருத்தலம் புனேயிலிருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் நாசிக் நகரிலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் அமையப்பெற்றுள்ளது. இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு ஜோதிலிங்க தலங்களில் இத்திருக்கோயில் கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் அடர்ந்த காடுகளிடையே பீமா ஆற்றங்கரையில் அமையப்பெற்றுள்ளது. பீமாஸ்கந்தர் பகுதியிலிருந்தே பீமா ஆறு உருவாகின்றது. இது தென்கிழக்காகச் சென்று ராய்ச்சூருக்கு அருகில் கிருஷ்ணா நதியுடன் கலக்கிறது. இத்திருக்கோயில் சிவபெருமான் வெல்ல முடியாத பறக்கும் கோட்டைகளான திரிபுரங்களை எரித்த புராண கதையுடன் தொடர்பாகியுள்ளது. இந்த போருக்கு பிறகு சிவபெருமானின் உடலிலிருந்து சிந்திய வியர்வையாலேயே பீமாராத்தி ஆறு உருவானது என்று புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. பீமாசங்கரர் திருக்கோயில் புதிய மற்றும் பழைய கட்டிடங்களின் கலவையாக அமையப்பெற்றுள்ளது. இந்த கட்டிடங்கள் நாகர கட்டிடக்கலை பாணியிலும் அமையப்பெற்றுள்ளது. இத்திருக்கோயில் பதினெட்டாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இத்திருக்கோயிலின் சிகரம் நானா பட்னாவிஸ் என்பவரால் கட்டப்பெற்றது. புகழ்பெற்ற மராட்டிய மன்னன் சிவாஜியும் இத்திருக்கோயிலுக்கு நன்கொடைகள் அளித்துள்ளார் என்பதும் தெரிய வருகிறது. இப்பகுதியில் உள்ள பிற சிவன் கோயில்களைப் போலவே இதன் கருவறையும் கீழ்மட்டத்தில் அமையப்பெற்றுள்ளது. பீமன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமான் இங்கே தோன்றி ஜோதிலிங்கமாக விளங்குவதால் இது பீமசங்கரம் எனவும் அழைக்கப்பெறுகிறது. இத்தலத்தின் அமைப்பு. இத்திருக்கோயிலைச் சுற்றி அகண்ட திருச்சுற்று அமைந்துள்ளது. கோயிலின் முன் மண்டபம் விசாலமானதாகவும் கோயிலின் தூண்கள், கதவுகள், விதானம் போன்றவை கலை வேலைப்பாடுகளுடனும் அமையப்பெற்றுள்ளன.
இத்திருக்கோயிலில் வித்தியாசமான இரண்டு நந்திகள் அருட்காட்சி தர வெளிப்புற தரை மட்டத்திற்கு கீழே கருவறை அமைந்துள்ளது. படிக்கட்டுகளில் இறங்கிச் சென்றால் கருவறை தரையை ஒட்டி உள்ள ஆவுடையாரில் ஒரு அடி உயர லிங்க வடிவில் இத்தலத்து மூலவர் அருட்காட்சி தருகிறார். பக்தர்கள் கருவறையில் லிங்கத்தை சுற்றி அமர்ந்து வழிபடுகின்றனர். இத்தலத்தின் வரலாறு. கும்பகர்ணனின் பல மனைவிகளில் ஒருத்தி கர்கடி என்பவளாவாள். அவள் இந்த பகுதியில் உள்ள காடுகளில் வாழ்ந்த அரக்கியாவாள். கர்கடிக்கு பீமன் என்ற மகன் பிறக்க, பீமன் குழந்தையாக இருந்தபொழுதே அவனது தந்தையான கும்பகர்ணன் ராமனால் கொல்லப்படுகிறான். பீமன் வளர்ந்து பெரியவனான பிறகு பிரம்மனை நோக்கி கடும் தவம் புரிந்து பிரம்மனிடமிருந்து வரத்தை பெற்று தன் வலிமையை பெருக்கிக் கொள்கிறான். பின்னர் பூ உலக மன்னர்களையெல்லாம் வென்று பிறகு இந்திரலோகத்தின் மீது படையெடுத்துச் சென்று அவர்களையும் வென்று விடுகிறான். இதனை அடுத்து அவனுக்கு அஞ்சிய தேவர்கள் இந்த வனப்பகுதிக்கு வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிய தங்கள் முன் தோன்றிய சிவபெருமானிடம் பீமனின் கொடுமைகளிலிருந்து விடுதலை வேண்ட பீமனை அழிப்பதற்காக சிவபெருமான் அவர்களுக்கு வரம் அளிக்கிறார். அதே வேளையில் காமரூப நாட்டு அரசனும் சிவபக்தனுமான பிரியதருமன் என்பவனை போரில் வென்ற பீமன் அந்த அரசனை சிறையில் அடைத்து கொடுமைகள் செய்கிறான். கொடுமைகளுக்கு ஆளான பிரியதருமனும் அவனது மனைவியும் சிறையிலேயே சிவலிங்கத்தை வைத்து சிவபூஜை செய்து தங்களின் துன்பங்களை போக்குமாறு வேண்டி வருகின்றனர். இதை அறிந்த சிறை காவலர்கள் இது பற்றி பீமனிடம் கூற கடும் கோபம் கொண்ட பீமன் தன் சூலத்தை எடுத்துக்கொண்டு பிரியதருமனை கொல்வதற்காக சிறைக்கு வருகிறான். அங்கு சிவபூஜை செய்து கொண்டிருந்த பிரியதருமன் மீது சூலத்தை ஏவ, அப்பொழுது அந்த லிங்கத்திலிருந்து வெளிப்பட்ட சிவபெருமான் அவன் விட்ட சூலத்தை தனது சூலத்தால் அழித்து விடுகிறார். இதனை அடுத்து சிவபெருமானிடம் போரில் ஈடுபட்ட பீமனை தனது நெற்றிக்கண்ணால் சிவபெருமான் எரித்து விடுகிறார். பின்னர் பிரியதருமன் சிவபெருமானிடம் தான் பூசித்த இந்த லிங்கத்தில் ஜோதியாக தங்கியிருந்து என்றென்றும் மக்களை காக்க வேண்டுமாறு வேண்ட, அதன்படியே சிவபெருமான் அந்த லிங்கத்திலேயே ஜோதி வடிவில் ஐக்கியமாகி பக்தர்களை காத்து வருவதாகவும் நம்பிக்கை நிலவுகிறது.
பீமசங்கரில் பிரார்த்தனைகள் மற்றும் சடங்குகள் செய்வது அமைதி, செழிப்பு மற்றும் பாவங்களையெல்லாம் நீக்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். பசுமையான காடுகளால் சூழப்பட்ட இத்திருக்கோயிலின் அமைதியான சூழல் மற்றும் பீமா நதியின் இனிமையான ஓட்டம் ஆன்மீக அனுபவத்தை மேம்படுத்துவதோடு தெய்வீகத்துடன் ஆழமான நமது தொடர்பையும் வளர்க்கிறது என்றால் அது மிகையாகாது. புனே நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பீமா சங்கரரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு ஜோதிலிங்க தலத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.